Tube Tamil வணக்கம். உலகின் பிரபல கோடீஸ்வரர் ஈலன் மூஸ்கிற்கு கனடாவில் குடியுரிமை இருக்கின்றது. இவர் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர். இவருடைய தாய் கனடாவை பின்னணியாக கொண்ட காரணத்தினால் இயல்பாகவே கனடா குடியுரிமை இவருக்கு இருக்கின்றது. இவருடைய கனடா குடியுரிமையை பறிக்க வேண்டும் என்று கூறி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கனேடிய மக்கள் இணைந்து கனேடிய பாராளுமன்றத்திற்கு ஒரு பிரேரணையை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இவர் இன்னொரு நாட்டினுடைய முக்கிய பிரதிநிதியாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து முக்கிய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய தலைவராகிய டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக இணைக்க வேண்டும் என்றும் கனடாவினுடைய ஏற்றுமதி பொருட்களுக்கு அதிக வரி விதிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இத்தகைய ஒருவரனுடைய சேவையாளர் கனடாவினுடைய குடியுரிமையை வைத்திருந்தால் என்ன நடைபெறும்? ஒன்றே ஒன்றுதான் நடைபெறும். கனடாவில் நடைபெறுகின்ற தேர்தலில் கனடா குடியுரிமையை வைத்தபடி ஈலன் மஸ்க் அமெரிக்க அதிபருக்கு சார்பான கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதற்கு இலகுவான வழி பிறக்கும். ஏனென்றால் ஜெர்மனியினுடைய தேர்தலில் அவர் கடும்போக்கு ஜெர்மனிய கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து பெரும் சிக்கல்களை ஏற்படுத்தியவர். ஆகவே இவருடைய குடியுரிமையை பறிக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருக்கின்றது. கனடாவை பொறுத்தவரையில் இப்படி ஒரு பிரேரணையை சுமார் ஐநூறு பேர் கையெழுத்து வைத்து பாராளுமன்றிடம் சமர்ப்பித்தாலே போதும், பாராளுமன்றம் அந்த விவகாரத்தை பரிசீலனை செய்யும் என்றும் அந்த நாட்டு சட்டம் கூறுகின்றது. எனவே இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்ற கனேடிய பாராளுமன்றம் இருபத்தி நான்காம் திகதி மார்ச் மாதம் இந்த பிரேரணையை எடுத்து ஜூன் மாதம் இருபதாம் திகதி அளவில் ஈலன் மூஸ்கினுடைய கனேடிய குடியுரிமையை ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்படி செய்வார்களாக இருந்தால் அமெரிக்க அதிபருடன் நேரடியான ஒரு மோதலின் வெடிப்பாக இது அமையும். இந்த நிலையில் உக்ரைன் நாட்டினுடைய மீள் அபிவிருத்திக்கு ஐநூற்றி எழுபத்தி நான்கு பில்லியன் டாலர்கள் செலவாகும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது சென்ற ஆண்டு மதிப்பீட்டை விட ஏழு வீதம் உயர்வாக காணப்படுகின்றது. ரஷ்யா குண்டுகளை வீச வீச அபிவிருத்திக்கான செலவும் அதிகரித்து செல்லுகின்றது. சென்ற ஆண்டு நானூற்றி எண்பத்தி ஆறு பில்லியன் டாலர்கள் செலவு என்று இருந்தது. இந்த ஆண்டு அது ஐநூற்றி எழுபத்தி நான்கு பில்லியன் டாலர்களாக உயர்வு கண்டிருக்கின்றது. அதேபோல ரஷ்யாவில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் ரஷ்யா தொடர்ந்து போரை நடத்த வேண்டும் என்றும் சர்வதேச அழுத்தத்திற்கு அடிபணியக்கூடாது என்றும் அதிகமான மக்கள் கருதுவதாக ஒரு கருத்து கணிப்பும் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் சில தினங்களுக்கு முன்னர் துருக்கியில் வைத்து ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது மிகச் சிறந்த முறையில் சென்று கொண்டிருக்கின்றது, அமைதியை எட்டி தொடும் என்று கூறியிருக்கின்றார். சர்ஜய் லவ்ரோவ் துருக்கியில் சொன்னதற்கும் இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற கருத்து கணிப்பிற்கும் இடையே அடிதலையான முரண்பாடுகள் இருக்கின்றன. ஒருவேளை பேச்சுவார்த்தை குலைவடைந்து விட்டால் போரை தொடர்வதற்கான ஒரு காரணம் வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு செய்தியை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரஷ்யாவை பொறுத்தவரையில் மிகவும் ஆபத்தான பாத்திரத்தையே வகிக்கின்றது. சீனாவை கைவிட்டு விடாமல் இந்த விவகாரத்தை கொண்டு செல்ல வேண்டும். அமெரிக்காவுடனான உறவு ஒன்று இல்லை என்பது போல சீனாவுடனான மிக மிக ஆழமான உறவை ரஷ்யா வைத்திருந்தது. சீனாவினுடைய வர்த்தக மாநிலமாக ரஷ்யா மாறக்கூடிய அளவிற்கு ஒப்பந்தங்களும் இருந்ததனால் இப்பொழுது அமெரிக்காவுடன் உறவு கொள்ளுகின்ற பொழுது சீனாவிற்கு அது வலியையும், ரஷ்யா தொடர்பாக சீனா எடுத்த திரைமறைவு திட்டங்களுக்கு அது ஆப்பு வைப்பது போலவும் அமையலாம் என்பது இதனுடைய கருத்தாகும். அதேவேளை ஜி ஏழு நாடுகளில் இருந்து ரஷ்யாவை விரட்டி அடித்தவர்கள் இப்பொழுது நல்லுறவு கொள்ளுகின்ற காரணத்தினால் ஜி ஏழு நாடுகள் மறுபடியும் ஜி எட்டு ஆக மாறுமா என்ற கேள்விக்கு ஜெர்மனியினுடைய புதிய நிதியமைச்சர் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, ஜி ஏழில் ரஷ்யா சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டாது என்று தெரிவித்திருக்கின்றார். கடந்த பதினோரு வருடங்களுக்கு முன்னதாக காணாமல் போன மலேசியாவினுடைய எம் எச் முன்னூற்றி எழுபது என்கின்ற விமானம் எப்பொழுதுமே சுவாரஸ்யமான ஒன்றாகவும் அதை தேட வேண்டும் என்கின்ற நிலையும் உலகத்திற்கு சவாலாக இருக்கின்றது. இந்த நிலையில் மறுபடியும் இந்த விமானத்தை தேடுவதற்கான பணிகள் இந்து சமுத்திரத்தினுடைய தென் பிராந்தியத்தில் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சுமார் எழுபது மில்லியன் டாலர்கள் செலவில் பதினையாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் கடலடியில் தேடுதல்களை நடத்துவதற்காக ஓசன் இன்ஃபினிட்டிவ் என்கின்ற நிறுவனம் பணிகளை ஆரம்பிக்க இருப்பதாக மலேசியாவினுடைய போக்குவரத்து அமைச்சர் ஆண்டனி லாக் தெரிவித்தார். ஏற்கனவே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தேடுதலுக்கு உள்ளானது கவனிக்கத்தக்கது. இந்த விமானம் கிடைக்குமாக இருந்தால் இது விழுந்ததற்கான காரணமும் மர்மங்களும் விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விமானமும் மலேசியாவினுடைய இன்னொரு விமானமாகிய எம் எச் பதினேழு என்பதும் இரண்டும் விபத்துக்களை சந்தித்தன. இந்த இரண்டு விபத்துக்களுக்கும் இடையே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு ஏதாவது இருக்கின்றதா? இதில் பயணம் செய்தவர்கள் யார்? இந்த விஞ்ஞானிகளினுடைய வரலாறு என்ன? இதன் பின்னணியில் இருந்த நாடகம் என்ன என்பது போன்ற கடந்த காலத்தில் வெளியான பலவேறுபட்ட ஊகங்களாகிய செய்திகள் எல்லாம் ஊர்ஜிதம் செய்யப்படாமல் காற்றில் கிடக்கின்றன. இவற்றில் எது உண்மை என்று உறுதி செய்வதற்கு இந்த தேடுதல் அவசியமானதாகவே இருக்கும். இல்லையேல் இது ஒரு பெரும் கொன்ஸ்பயர் கோட்பாடாக உலகத்தால் தொடர்ந்து பேசப்பட்டு வரும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.